साथ वक्त बाहर रहना, पार्टी करना बहुत अच्छा लगता है।
சாப்பிட்ட பின்னாடி ஆமை மாதிரி ஆயிடுது. சாப்பிட்டா சோர்ந்து போயிடுது உடம்பெல்லாம். Hello friends, back to Bhavani lifestyle. நிறைய பேர் சொல்லுவாங்க கீரை நிறைய உடம்புக்கு சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லது, நார் சத்து ஏதோ சத்துலாம் சொல்லுவாங்க. முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது, அது மாதிரி பாலக்கீரை நல்லது. அதனால எல்லாரும் பேச்சும் கேட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் பாலக்கடசல் பண்ண போகிறேன். அதுக்கு என்ன எடுத்திருக்கேன், பச்சை மிளகா, பருப்பு, மசூர் பருப்பு எடுத்திருக்கேன். சிலவங்க இதை பேர் சிகப்பு பருப்பு சொல்கிறாங்க, சிலப்போ மசூர் பருப்பு சொல்கிறாங்க, சிலப்போ மைசூர் பருப்பு சொல்கிறாங்க. எந்த பருப்போ அதை எடுத்தாச்சு. வெங்காயம், தக்காளி, பூண்டு. இப்போ இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்காக டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு சிறுப்பு பருப்பு சிறுபருப்பும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பருப்பு, பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி. கீரைக்கெல்லாம் புளி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதனால் கொஞ்சம் புளி போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக காயம், கிளாஸ் தண்ணி. தாராளமாக மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பருப்பு கீரை வெந்துட்டு லேசாக கொஞ்சம் விசில் அடங்கினா ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்குள்ள வந்து தாளிப்புக்கு எடுத்திருக்கேன். தட்டின பூண்டு, வெங்காயம், காஞ்ச மிளகா, கடுகு, சின்ன ஜீரகம், வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. தங்க அம்மா எங்கே வந்து உட்காந்துருக்கா பாருங்கள். பசிக்குதான், சாப்பாடு வேணுமா அம்மாவுக்கு? பூக் லக்ற பூக் லக்ற விஸ்கி ருக்கா வெயிட் கரா. நம்ம விசில் ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வெந்துட்டு இருந்தாலும் நம்ம இந்த மத்தை போட்டு லேசாக அப்படி கிண்டிட்டோம்னா இன்னும் சூப்பராக ஆயிடும். எந்த குழம்பு தாளித்தாலும் லேசாக பூண்டு தட்டி போட்டு தாளித்தா குழம்பு நல்லா மணமாக வரும். கீரையை பற்றி கேட்கவே வேண்டாம். இந்த தாளிசத்தை நல்லா நம்ம முருவாக வறுத்துட்டு எடுத்து குழம்புல கொட்டும் போத நல்லா வந்து மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கூடும். அருமையான தால் பாலக் சூப்பராக ரெடி ஆகிவிட்டது. பாருங்க, நல்லா குழு குழுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு பருப்பு சிறு பருப்பு போட்டனால நல்லா குழு குழுன்னு வந்திருக்கு. வெறும் நம்ம மைசூர் பருப்பு போட்டிருந்தா அவ்வளோ குழு குழுன்னு வந்திருக்காது. சாப்பாடு காலையில் வடித்தது, இவ்வளோ சாப்பாடு இருக்குது, அதனால் சாப்பாடு வடிக்கல. காலையில் வச்ச புடலங்காய் பொரியல் இது இவ்வளோ இருக்குது, அதனால் பொரியல் ஒன்றும் வைக்கல. நேற்று வச்ச சிக்கன் குழம்பு இப்படி இருக்குது, இதையும் வச்சு இன்றைக்கி பொழுத ஓட்டிடலாம். இப்போ நாலு சப்பாத்தி மட்டும்தான் பண்ணேன் இவருக்காக. அதனால் சப்பாத்தி கூட அவருக்கு இதை கொடுத்துடலாம். இவருக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். இவ்வளோ அருமையான தால் பாலக் வச்சுருக்கேன். அவர் எனக்கு தால் பாலக் வேண்டாம், இது மட்டும் போதும்னு சொல்கிறாரு. இதை மட்டும் கொடுத்துடலாம்.
साथ वक्त बाहर रहना, पार्टी करना बहुत अच्छा लगता है।
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்லாம். ஆறுன சாதத்தில் ஐயா தால் பாலக் ஊற்றி சாப்பிட்டோன்னா வேறு டே லெவலாக இருக்கும்.
மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக புடலங்காய் பொரியல், ஊறுகாய், ட்ரை அச்சார் எங்கள் அக்கா கொடுத்தது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சூடு கீரையில் ஒரு ஸ்பூன் அப்படியே கொஞ்சம் கீயை ஊற்றி அப்படியே பிசைஞ்சு எடுத்து வாயில் வச்சா மன நிறைவாக வர வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு. கடவுளுக்கு இந்த சாப்பாடு கொடுத்தது கடவுளுக்கு நன்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எப்போவுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். இன்றைக்கி பசிச்சுன்னு அப்படியே சாப்பிட உட்காந்துட்டேன். எனக்கு சாப்பிட்ட பின்ன வேலை செய்ய பிடிக்காது, அப்படியே கிறக்கமாக வரும். இருந்தாலும் செஞ்சு தானே ஆகணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி மாடு மாதிரி வேலை செய்வேன், சாப்பிட்ட பின்னாடி ஆமை மாதிரி ஆயிடுது. உல்ட்டா நடக்கு. எல்லாருக்கும் சாப்பிட்டா தெம்பு வரும், சாப்பிட்டா சோர்ந்து போயிடுது உடம்பெல்லாம். உங்களுக்கும் இப்படி ஃபீல் ஆகுமா? கண்டிப்பாக சொல்லுங்க. எனக்கெல்லாம் உல்ட்டாவே நடக்கு. உங்களுக்குமே இந்த மாதிரி ஃபீல் ஆகுதா சொல்லுங்க. சாப்பிட்டா சத்து கிடைக்கல, சாப்பிட்டாலே எனக்கு டயர்ட் ஆயிடுது. பதிவு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. மீண்டும் நாளை நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.